வணக்கம், அன்புடன் UTI முருகன். கோடைக்கால மழை மழையை இந்த மழை நீரை ஒரு ஸ்டூல் மூலியமாக ஒரு குண்டானில் சேமித்து அதை கிணத்துக்குள்ளே இறக்குறோம் பாருங்கள். நீங்களும் இந்த கோடை காலத்தில் இந்த மழை நீரை எப்படி சேம சேமிக்கலாம் என்று அன்போடு உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். மழைக்காலங்கள் மழைக்காலங்களில் இந்த திடீர் மழை நமக்கு கிடைக்காது. இந்த மழை நீரை கிணறுகளில் நாங்கள் இறக்கிறோம். வணக்கம், அன்புடன் UTI முருகன். திடீர் மழையால் ம மழை நீரை சேகரிக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி இது போன்று மழை காலத்தில் மழை நீரை சேகரிக்கலாம். பல ஆயிரம் கணக்கான லிட்டரை நான் கிணத்துக்குள்ளே சேகரித்து வச்சிருக்கிறேன். வணக்கம். மழை நீரை சேகரித்து நான் கிணத்துக்குள்ளே அந்த மழை நீரை அனுப்புகிறேன். கிணற்றில் தண்ணி இல்லை நாம் இருக்கும் பகுதியில். அதனால் ஓஸ் மூலமாக நாம் மழை நீரை வீணாக்காமல் அந்த மழை நீரை கிணத்துக்குள்ளே அனுப்புகிறோம். இதனால் நிலத்தடி நீர் நமக்கு நல்லா கிடைக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.